பெண் கவுன்சிலர் கால்ல வந்துட்டு ஒரு அதிகாரி விழுந்திருக்காரு. அவர் மேல வந்துட்டு பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்காங்க. ஆனா இந்த கவுன்சிலர் சைட்ல இருந்து எனக்கு வந்துட்டு ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்திருக்காங்க. ஸோ இது எப்படி சார் பாக்குறது?
திராவிட மாடல் இவங்க சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய சமூக நீதி யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் வாக்கு வங்கி உள்ள ஒரு ஆதிக்க சாதியா இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு அரசியல் கட்சியா தான் இவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
இந்த நார்த் இந்தியன்ஸோட அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம காவல்துறையினரை கல்லால அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு dmk சைட்ல இருந்து ரொம்ப நல்லா ஆட்சி, அரசாங்கம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வரதும் ஃபர்ஸ்ட் கிடையாது, நிறைய டைம் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
வெளியூர் நம்ம போறோம்னு வச்சுங்களேன், வெளியூர்ல நம்ம ஆள் வந்து இங்க என்னதான் அவன் டானா இருந்தா வெளியூர்ல போனா வாயை மூடின்னு வந்துருவான். ஏன்னா அங்க அடிப்பான் அவன், அங்க ஜனம் அதிகம்.
ஆமா. ம்.
அதனால இவங்க வந்து இங்க சீன் போட முடியும். ஆனா இங்கேயே வந்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான், ஏன்னா யார் அடிக்கிறான்னா போலீஸ்காரன் அடிக்கிறான், பொதுமக்கள் கூட அடிக்கல. அப்ப இந்த தைரியம் என்ன வருதுன்னா, ஜனத்தொகை ஏறி போச்சு.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு லண்டன் போயிருக்காரு முதலீட்டை கொண்டு வரதுக்கு.
இங்க வந்து கட்டட வேலை செய்யறதுக்கும் நார்த் இந்தியன்ஸ் தான், பானிபூரி கடையிலும் நார்த் இந்தியன்ஸ் தான், ஹோட்டல் போனாலும் நார்த் இந்தியன்ஸ் தான், நீ எங்க திரும்ப நார்த் இந்தியன்ஸ். ஆனா நீங்க கொண்டு வர முதலீடு யாருக்கானது? தொடர்ந்து நம்ம பொற்கால ஆட்சியா கொடுத்துட்டு இருக்குமே. இந்த பொற்கால ஆட்சி கொடுக்கும்போது சும்மா போராட்டம் பண்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம டென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்காரு, சைக்கிள்லாம் ஓட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ணன் அண்ணன் நம்ம அண்ணன் சொல்றதா என்னன்னு சொல்றது தெரியல. ஏன்னா வருங்காலத்துல அவர் துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு. என்னோட சின்ன பையனா தான் இருப்பாரு. அண்ணன் இன்பண்ணா பாத்தீங்கன்னா இப்போ இட்லி கடைக்கு வந்து அவர் தான் வந்து ப்ரொடியூசரா வந்து தனுஷ் அவர்கள் கூட போட்டிருந்தாங்க.
திருநெல்வேலியில வந்துட்டு மருதகுளத்தை சேர்ந்த மாரியப்பன் அப்படின்ற ஒரு நபருக்கு வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி பில் எனக்கு கேட்டோன்னே ஷாக் ஆயிடுச்சு சார். 1,60,00,000 வந்திருக்கு. இப்படி நிர்வாகிகளோட இந்த மாதிரி நிர்வாகத்தோட இந்த மாதிரி ஒரு செயலை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி எளிய மக்களுக்கான ஆட்சி, அதுக்கு ஸ்டாலின் அவர்களே சாட்சின்னு சொல்றீங்க. 1 கோடி தான் சாட்சி அதுக்கு.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரதாப் சார் இருக்கார், அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்காங்க.
சார் ஆக்சுவலா திண்டிவனம் நகராட்சியில ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. இப்ப அது வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பெண் கவுன்சிலர் காலில் வந்துட்டு ஒரு அதிகாரி விழுந்திருக்காரு. அவர் மேல வந்துட்டு பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்காங்க. ஆனா இந்த கவுன்சிலர் சைட்ல இருந்து எனக்கு வந்துட்டு ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி சார் பாக்குறது?
இல்ல, பொதுவா வந்து திமுக திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வந்து யாருக்கு ஃபேவரா இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து திமுகவே பார்த்தீங்கன்னா அது திராவிடம் அதெல்லாம் வந்து அவங்க சொல்றதுக்கான காரணமே நாங்கள் வந்து ஆரியத்தை எதிர்க்கிறோம் அப்படின்றதுக்காக தான் தொடங்கப்பட்டது திமுக திராவிடம் பேக்ரவுண்ட்லாம்.
ம்.
ஆனால் திமுக போன்ற கட்சிலாம் எதை சொல்லி ஓட்டுக்கு வந்தா ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாவலனா இருப்போம், நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு அரசு அதிகாரங்களை வந்து நாங்கள் பிரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் திமுகவானது முதல் முதல்ல ஆட்சிக்கே வந்தது.
ம். ம்.
ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுக என்னவா மாறுச்சு அப்படின்னா, முழுக்க முழுக்க வந்து இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகளே பார்த்தீங்கன்னா சில உயர்ந்த சாதிகள் சொல்லிட்டு தங்களை கருதி கொள்வாங்க. அந்த இடைநிலை சாதிகளை பாதுகாக்கக்கூடிய அவர்களுக்கான ஒரு ஆட்சியா தான் வந்து திமுக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா திராவிட மாடல் இவங்க சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய சமூக நீதி யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் வாக்கு வங்கி உள்ள ஒரு ஆதிக்க சாதியா இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு அரசியல் கட்சியா தான் இவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த திண்டிவனத்துல நடந்த விஷயம் என்ன? முனியப்பன்ற ஒரு ஊழியர், அரசு ஊழியர், அவர்கிட்ட போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ரம்யா என்கின்ற ஒரு கவுன்சிலர் போயிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
சரி, முனியப்பன்றவர் உங்களுக்கு உரிய பதிலே கொடுக்கல. நீங்க சொன்னதுக்கு வந்து அவர் புறந்தள்ளிட்டு போனா கூட நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய அவருக்கு மேல் அதிகாரம் இருக்கக்கூடிய அவங்க கிட்ட போய் கமிஷனர் கிட்ட நீங்க புகார் கொடுக்கலாம். அப்படியுமே உங்களுக்கு பதில் கொடுக்கலாம். நீங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலர், நீங்க நேரடியா போயிட்டு கலெக்டர்கிட்டே அவர் மேல் ரிப்போர்ட் கொடுக்கலாம்.
ம்.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அவரை தரக்குறைவா பேசியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அந்த சேர்மனுடைய கணவர், அவர் சேர்மன் கிடையாது, அங்க ஒரு லேடி தான் சேர்மன், நிர்மலா அவங்க தான் சேர்மன்.
ம்.
ஆனா அவங்க கிட்ட, அவங்களுடைய கணவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து புகார் கொடுத்திருக்கீங்க. அவரு உடனே வந்து அவங்களுடைய ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து மிரட்டி இருக்காங்க. சரி, நான் மன்னிப்பு கேட்டுறேன், நான் பேசுனது தப்பு தான், நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுறேன்னு கேட்டா, நான் மன்னிப்பு நீ வாயால் மட்டும் கேட்டா போதுமான்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காரு.
ம்.
மிரட்டுனதுனால வேற வழி இல்லாம ஒரு காலில் விழுந்து, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வயசு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு, காலில் விழுந்து கதறாரு.
ம்.
ஒருத்தவங்க கூட அங்க ஈவு இறக்கெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்புறமா தான் வந்து எழுந்திருப்பா எழுந்திருப்பான்னு சொல்றானுங்க.
ம்.
அப்போ திட்டமிட்டு அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றது அங்க எல்லாருக்குமே தெரியுது. இந்த திமுக ஆட்சியில இது போன்ற செயல்கள்லாம் இன்னைக்கு தான் நடக்குதா, இவங்க தான் காரணமானா இதுக்கெல்லாம் விதையை போட்டவங்க பல அமைச்சர்கள்.
ம். ஓகே.
உதாரணத்துக்கு ராஜகண்ணப்பன் நீங்க பாருங்க, ஒரு பிடிஓ அவரை பார்த்து நீ எஸ்சி பிடிஓ தானே சொல்லிட்டு கேட்கிறாரு.
ம்.
அப்ப இந்த திமிர் எங்கிருந்து வருது? உடனே அந்த ராஜகண்ணப்பனுக்கு என்ன பனிஷ் பண்றாங்க? அவர்கிட்ட இருந்த போக்குவரத்து துறையை பிடுங்கி பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சரா மாத்துறாங்க. இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் சொல்லிட்டு இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க பொன்முடி அவர்கள் பேசாத அருவருப்பான பேச்சு கிடையாது.
ம்.
அவரை போல வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த இழிவா பேசக்கூடிய பேச்சு கிடையாது. ஈவன் அவங்களுடைய சொந்த மச்சான் தயாநிதி மாறன் என்ன பேசினாரு? நாங்கள் என்ன மூன்றாம் தர மக்களா, நாங்கள் என்ன பட்டியல் சமூகத்தை இப்போ நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னவர் தான் தயாநிதி மாறன்.
ம்.
அவரை தான் இன்னைக்கு வந்து எம்பியா வந்து வச்சுட்டு இருக்காங்க. நீங்க திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கவுன்சில் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கெல்லாம் தைரியம் கொடுக்கறது அவங்க தான்.
ம்.
நீங்க பல ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு பெண்ணா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு இடமா வந்து அந்த சேர்மன் பதவி இருக்கும். ஆனா அங்க ஆதிக்கம் செலுத்துறது யாருன்னா அவங்க கணவர் தான் செலுத்திட்டு இருப்பாங்க.
இருப்பாங்க.
அந்த நகராட்சியினுடைய அலுவலகம், அவங்களுடைய ஆபீஸ் அப்படின்றது அந்த கணவருடைய அவங்களுடைய அது வந்து பெட்ரூம் கிடையாது, அது கிச்சன் கிடையாது.
ம்.
நீ யாரோட போய் உள்ள உட்காந்துக்கிறதுக்கு.
உள்ள எக்ஸாக்ட்லி.
அங்க உங்க மனைவி சேர்மன் வந்து இல்லவே இல்லை. ஆனா நீங்க அங்க போயிட்டு உட்காடுறீங்கன்னா பார்க்கக்கூடியவங்களே என்ன பார்ப்பாங்கன்னா, பொதுவா நீங்க இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்கெல்லாம் வந்து திருத்தணி திருவள்ளூர் போன இடத்துல வரோம் அப்படின்னா, அங்க பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தலைவர் பதவி இருக்கும், சேர்மன் பதவி இருக்கும். ஆனா ஊரெல்லாம் யாரா தலைவர் சொல்லுவாங்க, வீட்டுக்காரங்க தலைவர் சொல்லுவாங்க. தலைவர் வந்துட்டாரு, சேர்மன் வந்துட்டாரு.
ம்.
ஆனா ஒதுக்கப்பட்ட இடம் வந்து அது பெண்களுக்கானது.
ம்.
ஆனா இந்த திமுக ஆட்சியில பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெண்களுக்கு உரிமைகள் கொடுத்து விட்டோம், நாங்கள் பெண்களுக்கு வந்து இது அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்க சென்னை எடுத்துங்க. சென்னையுடைய மேயர் வந்து பிரியாராஜன். ஆனா அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? எல்லாருக்குமே தெரியும். பிரியாராஜனுக்கு என்ன விதமான அதிகாரம் இருக்கு? அங்க எல்லாவற்றையும் பண்ணக்கூடியது சேகர் பாபு அவர்கள் தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
தூய்மை பணியாளர் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது, பேச வேண்டியது பிரியாராஜன்.
ம்.
அதனுடைய பொறுப்பு அமைச்சருக்கு கூடிய KN Nehru. ஆனா ஒட்டுமொத்த ரோலும் பண்ணது அமைச்சர் சேகர் பாபு. அப்போ திமுக அரசு திராவிட மாடல் என்று சொல்லக்கூடியது பெயரளவுக்கு பெண்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுப்பாங்க. ஆனா முழுக்க முழுக்க செய்யக்கூடியது ஆண்களா இருப்பாங்க.
ஆண்களா இருப்பாங்க.
அப்படி யாராவது பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டா கூட வாய்க்கிழியே சொல்லி காட்டுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி வெக்கங்கட்ட செயலுக்கு வந்து முட்டு கொடுப்பாங்க. நேற்றைக்கு கனிமொழி அவர்களும் வந்து பேட்டி கேட்கறாங்க செய்தியாளர்.
ம்.
அவங்க அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து அப்படியே முகத்தை சுழிச்சுட்டு அப்படியே போறாங்க. அந்த அம்மா தான் சொன்னாங்க, இது பெண்களுக்கான ஆட்சி, தமிழ்நாட்டிலே அதிகமான விதவைகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா தமிழ்நாடு மாறிடுச்சு, குடிச்சு குடிச்சு வந்து எல்லா வீட்டுக்காரும் செத்துடுறானுங்க, இங்க இளம் விதவைகள் வந்து அதிகமாயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கான சொல்யூஷன் என்ன கொடுத்தாங்கன்னா ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இதுல உச்சகட்டமா நீங்க ஒண்ணு பாருங்க, திமுக வந்து ஏன் தேர்ந்தெடுக்காங்க மக்கள் அப்படின்னா, இவங்க சொல்லக்கூடியது யாரு? கூட்டணி கட்சிகள்.
ம்.
இந்த திமுக அரசு வந்தா மட்டுமே தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க, சிறுபான்மையினர் பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் இவங்க பிரச்சாரம் பண்றாங்க.
இருப்பாங்க. எல்லாரும். ம்.
ஆனா இன்னொரு உருட்டு பிரச்சாரம் ஒண்ணு இருக்கு. நீங்க திமுக ஓட்டு போடல அப்படின்னா bjp அரசு உள்ள வந்துரும் அப்படின்னு ஒண்ணு சொல்லி தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை ஜெயிச்சதா இருக்கட்டும், சட்டமன்றத்தை ஜெயிச்சதா இருக்கட்டும், எல்லாமே ஒண்ணுதான்.
ம்.
ஆனா இன்னைக்கு வேலைக்கு ஆகாது.
ம்.
ஏண்டானா bjp உள்ள வந்துரும், RS உள்ள வந்துரும் சொன்னீங்க. ஆல்ரெடி உள்ள வந்துட்டாங்க. 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன உள்ள வந்துட்டாங்க? ஆல்ரெடி உள்ள வந்துட்டாங்க.
ம்.
நீங்க இந்த கொங்கு போன்ற இடங்கள், குறிப்பா தென் மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு bjp வளர்ந்துட்டு தான் வருது, இவங்களால தடுக்க முடியல.
ம்.
ஆனா இவங்க வந்து பேசிப்பாங்க. உள்ளபடியே இன்னைக்கு இந்த இஷ்யூக்கு வந்து யார் ரியாக்ட் பண்ணிருக்கணும்? முதல் கட்டமா யார் ரியாக்ட் பண்ணிருக்கணும்னா விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா ரியாக்ட் பண்ணிருக்கணும்.
ம். திருமாவளவன்.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவத்தை நான் கண்டிக்கிறேன், ஆனா இது எல்லாமே வந்து திமுக இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு வந்து தலைகுணம் ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த வார்த்தையை அவர் சொல்லிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியமே இல்ல.
நீங்க கண்டிங்க, அதோ நீங்க கடந்து போயிடலாம். ஆனா அதே கூட்டணி கட்சியில தான் கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
ம்.
சிபிஎம் உடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
சண்முகம் அவர்கள். ம்.
இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை யாரா கொடுத்துருக்குதுன்னா சண்முகம் அவர்கள் தான். அவரு சும்மாவே இருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்ச அவர் கம்யூனிஸ்ட் போரில் இருக்கக்கூடிய ஒரு அம்பேத்கரிஸ்டா நான் அவரை பாக்குறேன்.
ம்.
ஏன்னா பட்டியல் சமூக மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் அங்க வந்து வெறுமனையா அறிக்கை கொடுக்குதுன்றா களத்தில் நிற்கிறாரு.
இருக்காரு.
பஞ்சமி நிலங்களை நீங்க மீட்டு தாங்க, இல்லைன்னா நாங்க மீட்டு தருவோம்னு சொல்றாரு.
சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம நீங்க அண்மையில வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த திமுக அரசை நாங்க ஏதாவது கேள்வி கேட்டா, ஏதாவது விமர்சனம் பண்ணா திமுக காரன் வரானோ இல்லையோ, இங்க பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அவங்க உள்ள வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
Exactly sir. ம்.
யாரை சொல்றாருன்னா, சோகால்டு இங்க இருக்கக்கூடிய திகா, இங்க தாப்பே திகா, டிவிகே சொல்லிட்டு நிறைய பேர்லாம் வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
தங்களை பெரியாரிஸ்ட் அறியப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, உண்மையாவே நீ பெரியாரிஸ்டா இருந்தா பெரியார் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாரு, தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் உயிர் வாழறதுக்கே பெரியார் தான் காரணம், ட்ரெஸ் போறதுக்கே பெரியார் தான் காரணம், சாப்பிடறதுக்கே பெரியார் தான் காரணம் சொல்லிட்டு பேசக்கூடிய நீங்க பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டா வாய முடிக்கிறாங்க.
போறாங்க. ம்.
எனக்கு தெரிஞ்சு ஐயா வீரமணி அவர்கள் அப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னே தெரியல. நீங்க ஆணவ கொலை நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வருத்தப்பட்டு கவின் செத்துட்டான்னு சொல்லிட்டு நம்ம அழுதுட்டு இருந்தா, ஒரு வாரம் கழிச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வரும். என்னன்னா, ஆணவ கொலை அங்கும் இங்கும் ஒன்றாக நடக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதாவது ஒரு உயிர் போறதே பார்த்தீங்கன்னா இவங்க கண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கும் இங்கும் ஒன்று நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா திராவிட மாடலுக்கு முட்டு கொடுக்குறது யாரானா முதல்ல திக தான் வரும்.
ம். ம்.
அதே போல அவங்களை ஆதரிக்கக்கூடிய பல பெரியாரிஸ்டுகள்லாம் வரும். ஆனா இதெல்லாம் விமர்சனம் பண்றது யாரானா, நம்ம விமர்சனம் பண்ணா என்ன சொல்லுவானுங்க, bjp காசு வாங்கிட்டான், RSS இவனுக்கு ஃபண்டு பண்ணுது, இவன் வந்து RSS கைக்கூலி ஆயிட்டான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா விமர்சனம் பண்றது யாரானா உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திரு சண்முகம் அவர்கள் தான் விமர்சனம் பண்றாரு.
உள்ளே இருக்கவங்களே தான் இருப்பாங்க. ம்.
இந்த திண்டிவனத்தில் நடந்த இந்த தீண்டாமை செயலுக்கு இன்னைக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா அந்த அம்மா இவர் மேல வழக்கு பதிவு பண்ணி வழக்கு பதிவு பண்ணல, புகார் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணியிருக்காங்க. ஓகே.
பட் அது எந்த அளவுக்கு கேஸ் ஆகும் அப்படின்றது தெரியல.
ம்.
என்ன சொல்லுவாங்க, என் காலில் வந்து எனக்கு தெரியாது, இவன் பர்மிஷன் இல்லாமல் தொட்டுட்டான், என்னை பின்னாடி வந்து தொட்டுட்டான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான ரொம்ப அல்பமான ஒரு செயல். ஆனா அதுக்குமே இந்த அரசு வந்து முட்டு கொடுக்க முன்னாடி வந்துருவாங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் முழுக்க முழுக்க வந்து திமுகவை சார்ந்தவர்கள் தான்.
ம்.
ஆனா திமுகவை சார்ந்த சில கவுன்சிலர்கள், விசிகாவை சார்ந்த கவுன்சிலர்கள் இவங்களே பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட இந்த முனியப்பனுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. ஏன்டானா ஒருத்தன் காலில் ஊழுத வந்து நீ அனுமதிக்கணும், அப்ப நீ எவ்வளவு பேர் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருப்ப.
ம்.
இது மட்டும் கிடையாது, நீங்க எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு இழிவு நடத்துவாங்க. ஒரு திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து நீ கோயில் உள்ள ஏன்டா வந்தேன்னு சொல்லிட்டு எவ்வளோ மோசமா பேச முடியுமோ பேசினாங்க. உடனே என்ன இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க, அவரை தற்காலிகமாக நீக்கினாங்க, மறுபடியும் சேர்த்துக்கினாங்க.
ம். ம்.
இதே ஐயா துரைமுருகன் வந்து அவருடைய அறிக்கையில மறுபடியுமா வந்து அவர் சேர்த்துக்கிட்டதா ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துச்சு. அப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளை வந்து விட்டு கொடுக்க முடியாது.
முடியாது.
ஏன்டானா நம்ம வாக்கு வங்கியா தான் அவன் பாக்குறான். நீ பட்டியல் சமூகத்தை நீ என்னவா பாக்குறன்னா, திருமா போன்றவர்களை நம்ம கூட வச்சுக்கலாம், நாளைக்கு நம்மளுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான ஒரு ஓட்டு அரசியல் வந்து பண்றாங்க.
வேணும். ம்.
ஆனா இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் ஏமாந்து இல்லை, அவங்க விழிப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க.
ம்.
நேரடியாக இந்த திராவிட மாடல் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான மாடல் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
நீங்க வேங்க வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளின்னு சொல்லுவேன், கேட்டா வந்து நான் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை மேற்கொண்டேன்னு சொல்லிட்டு நீங்களும் பேசுவ, உங்களுக்கு வக்காலத்து வாங்குற வீரமணி அவர்களையும் அறிக்கை வந்து விட சொல்லுவீங்க.
சொல்லியிருக்காங்க. ம்.
அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த தூய்மை பணியாளர்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சார், ஆக்சுவலா இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ஒண்ணு அப்படின்ட்டு சொல்ல முடியாது. எக்கச்சக்கமா நடந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒரு விஷயம் தான் வந்துட்டு இந்த நார்த் இந்தியன்ஸோட அட்ராசிட்டி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம காவல்துறையினரை கல்லால அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு dmk சைட்ல இருந்து ரொம்ப நல்ல ஆட்சி, அரசாங்கம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் குடுத்திருக்காங்க. அண்ட் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வரதும் ஃபர்ஸ்ட் கிடையாது. நிறைய டைம் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
தேர்தல் நேரத்துல பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில லெட்டர் அடிச்சு திமுக போய் அவங்ககிட்ட வாக்கு கேட்பாங்க. நீங்க வாக்கு கேளுங்க, அதெல்லாம் வேணாம்லாம் சொல்லல. ஈவன் ஒரு இந்தியனாக பிறந்தவர்கள் எங்க வேணா இருக்கலாம். ஆனா நீங்க இதுவரைக்கும் ஒரு வட இந்திய தொழிலாளர்கள் இங்க வருவதற்கான ஒழுங்குமுறைய நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? எத்தன வட இந்தியர்கள் இங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டா வந்து உங்களுக்கு கிடையாது.
கிடையாது. கண்டிப்பா.
எவ்வளோ பேர் வேலை செய்றாங்கன்ற டேட்டா ஒண்ணும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள், நம்ம வேலை இல்ல, வேலை இல்ல அப்படின்னா, இவன் என்ன பண்றான்னா, இல்ல எல்லா இடத்துலயும் அவங்க ஏன் இருக்காங்கன்னா, இதுக்கும் இந்த அரசு தான் காரணம்.
எல்லா இடத்துலயும் அவங்க தான் சார் இருக்காங்க. ம்.
இவன் என்ன பண்றான்னா, தமிழ்நாட்டுக்காரனுக்கு இவன் என்ன பண்றான்னா, நீ வந்து பெண்களுக்கு ரூ. 1000ன்னு சொல்லிட்டு ஒரு ரூ. 1000 ஒண்ணு குடுக்குற.
ம்.
அந்த ரூ. 1000ல ரூ. 800 போயிட்டு அவன் வீட்டுக்காரன் எடுத்துன்னு போயிட்டு சரக்கு அடிக்கிறதுக்கு அங்க வந்து சாராய கடைக்கு போயிட்டு, நீ அரசு விற்கக்கூடிய சாராயத்த வாங்கி அவன் குடிச்சுட்டு அங்க வந்து ஃபிளாட் ஆயிடுறான்.
ம். ம்.
அப்ப யாரு வேலை செய்வான்னா, இவன் வந்துடுறான். நீ ஒரு தமிழன், இங்க தமிழ்நாட்டினுடைய விலைவாசிக்கு ஏத்தபடி நீ ஊதியத்த குடுக்கணும்.
ம்.
நமக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. நம்ம வந்து சும்மா வந்து நல்ல உணவு எனக்கு தெரிஞ்சு தமிழர்கள் வந்து ரொம்ப மோசமா அப்படியே ஒண்ணுத்துக்கும் வழி இல்லாம அப்படியே கஞ்சிக்கு செத்தவங்கலாம் கிடையாது. வாரத்துக்கு 2 நாள் கறி வேணும்.
ம்.
இவனுக்கு நல்ல உணவு வேணும். ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமா வந்து ஊதியம் வேணும்.
ம்.
அப்போ நியாயமான ஊதியத்த தமிழர்கள் குடுத்தா மட்டுமே தான் தமிழர்கள் வேலை செய்வாங்க.
வேலை செய்வாங்க. கண்டிப்பா.
ஆனா அங்க வந்து கொஞ்சம் வறுமை.
ம்.
நான் வந்து உதாரணத்துக்கு நான் ஒரு நான் முடிவெட்டுறது கூட எனக்கு ஒரு வட இந்தியர் தான் முடி வெட்டுறாரு.
<laughs>
அந்த மாரி தான் எங்க பார்த்தாலும் சென்னையில வந்து அப்படிதான் ஆயிட்டாங்க. நான் என் வாய் சும்மா இருக்காது.
ஆமா சார்.
நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட பேசும்பொழுது, சரிங்க நீங்க வேலை செய்றீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளோ மாச சம்பளம் அப்படின்னாரு. 12,000 குடுக்குறாங்க அப்படின்னாரு.
ம்.
டேய் 12,000 குடுத்தா இவன் வேலையே செய்ய மாட்டான். ஏன்னா இவன் தினக்கூலி ஒரு நாளைக்கு எனக்கு ரூ. 1000 வேணும்னு சொல்லிட்டு கேட்கக்கூடியவங்க.
1000 ம். ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தமிழர்களுக்கு வந்து வேலை தர மாட்டாங்க. அவன் நீ ஒரு ரூ. 6,000 ரூ. 8,000 ஈவன் அவங்கலாம் தங்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த இடம் பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் அங்க உட்காந்து சாப்பிட கூட முடியாது.
முடியாது.
ஆனா அந்த இடத்துல அந்த மக்கள் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
உள்ளபடியே அவங்களுக்கு வருத்தப்படுற இந்த விஷயத்துல. ஆனா நேத்து நீங்க ஒண்ணு பண்ணீங்கல்ல காட்டுப்பள்ளியில, அதுக்கு என்ன காரணம்னா ஜனத்தொகை ஏறி போச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து நீங்க ஒரு இடத்துல இப்ப நம்ம வெளியூர் நம்ம போறோம்னு வச்சுக்கங்களேன். வெளியூர்ல நம்ம ஆள் வந்து இங்க என்னதான் அவன் டானா இருந்தா வெளியூர்ல போனா வாய மூடின்னு வந்துருவான். ஏன்னா அங்க அடிப்பான்.
இருப்பாங்க. ஆமா.
அவன் அங்க ஜனம் அதிகம்.
ம்.
அதனால இவன் வந்து இங்க சீன் போட முடியும். ஆனா இங்கேயே வந்து ஒருத்தன் வந்து அடிக்கிறான். ஏன்னா யார் அடிக்கிறான்னா போலீஸ்காரன் அடிக்கிறான்.
ஆ.
பொதுமக்கள் கூட அடிக்கல. அப்ப இந்த தைரியம் என்ன வருதுன்னா, இன்றைக்கு எக்கச்சக்கமான வட இந்தியர்கள் இங்க குவிஞ்சுட்டாங்க.
கூடுது. கண்டிப்பா.
கிட்டத்தட்ட திருப்பூர் போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க அது உள்ள போயிட்டீங்கன்னா டெல்லி உள்ள போன மாதிரி இருக்கும். மும்பை உள்ள போன மாதிரி இருக்கும். தமிழர்களே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்டான்னா அவன் தான் முழுக்க முழுக்க. ஏன்னா திருப்பூர் போன இடங்கள்லாம் திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் முழுக்க முழுக்க இண்டஸ்ட்ரியல் ஏரியா.
பிசினஸ் நடக்கிற இடம்.
நிறைய இருக்கக்கூடிய ஏரியா.
ம்.
ஈவன் பிசினஸ் மீன்ஸ் அங்க பெரிய பெரிய கம்பெனில உட்காந்து ஹெச்ஆரா இருக்கிறது கிடையாது. அங்க கூலி வேலை தான் செய்றாங்க.
ம். செய்றாங்க. எக்ஸாக்ட்.
ஏன்டான்னா அவனுடைய நிலை அப்படி இருக்கு.
ம்.
அவன் என்ன பண்றான், காவல்துறை அடிக்கிறான். அப்போ நீ வந்து வட இந்தியர்களை ஒழுங்குபடுத்தியிருந்தா அவனுக்கு இந்த தைரியம் வந்திருக்குமா?
ம்.
நான் என்ன சொல்றேன், பெங்களூர்ல நமக்கு தண்ணி தர மாட்றானுங்க.
ம்.
கர்நாடகால தண்ணி தர மாட்றானுங்க. நம்ம ஒண்ணு அவனுக்கு எதிர்த்து பேசணும் அடிக்கிறானுங்க. தமிழன்னா அங்க அடிக்கிறானுங்க.
ம்.
நம்ம என்னைக்காவது இங்க அடிச்சிருக்கோமா? நான் அடின்னுலாம் சொல்லல. எத்தனை முறை அடி வாங்கின்னு தான் இருக்கிறோம்.
ம்.
ஏன்டான்னா வந்து நமக்கு தான் வந்து கருணை உள்ளம் அதிகம். நம்ம யாதும் ஊரும் யாவரும் கேளீர், உயிர்மை நேயம் பேசக்கூடிய உன்னதர்கள் நம்ம.
ஓகே. ம்.
அவன் நம்மள அடிக்கிறான், நம்ம வாங்கிக்கிறோம். ஆனா இங்க என்னடான்னா இவன் சாதாரண ஜனத்தை அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கோவத்துல அடிச்சிட்டானா சொல்லிட்டு காவல்துறை அடிக்கிறான்னா தைரியம் எப்படி வரும்?
ம். <unintelligible> ம்.
நம்ம போயிட்டு இப்ப நம்ம பசங்க வந்து ட்ரெயின்ல போறாங்க. ட்ரெயின்ல போகும்போது டிடிஆர் வர்றாரு. அவர் ஒரு இந்திக்காரரு.
ம்.
அந்த ஒரு இந்திக்காரன் கூட மிரட்டுறான், டிக்கெட் எடுத்தியா என்ன பண்ண சொல்லிட்டு இவன் பயப்படுறான். ஏன்டானா அவன் சட்டத்தை மதிக்கிறான், சரி அவன் வேலையை அவன் செய்யறான்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நம்ம வந்து இந்த வர முடியுமா? வட நாட்டுல போய் வட இந்தியாலாம் நீங்க பாத்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்றதே கிடையாதான்.
ம்.
டிடிஆர் தூக்கி வெளியே போட்டுறானுங்களா அங்க இருக்கிறவனுங்க. இல்ல நான் சிரிக்கிறதுக்கு சொல்ல, நான் உண்மையை சொல்றேன்.
ம்.
டிக்கெட் செக் பண்றதே கிடையாது அங்கெல்லாம்.
ம்.
இங்க ப்ராப்பரா டிக்கெட் எடுத்திருந்தா கூட அவன் வேலையை அவன் செய்யறான்றதுக்காக நம்ம பயப்படுறோம். பயப்படுறோம்னு கிடையாது, அவன் வேலை செய்யறான், நம்ம அதுக்கு ஓகே டிக்கெட் இல்லைன்னா நம்ம என்ன பண்றது சொல்லிட்டு ஒழுங்கு வச்சுட்டு இருக்கோம். ஆனா இவன் பண்ணிருக்கான்னா இது மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டி.
ம். அது.
உங்களை ஒருத்தன் உயிரிழந்தானா நியாயத்தை நீங்க கேளுங்க.
ம்.
ஈவன் அவ்வளோ வந்து கேர்லெஸ்ஸாலாம் உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் கிடையாது. ஒரு முறை இங்க வட இந்தியர்கள் குறித்து பேசுறாங்கன்றதுக்காக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்து சட்டமன்றத்தில் பேசுறான், தமிழ்நாட்டில் வந்து நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுக்கு உங்கள் மண்ணை சார்ந்தவர்கள் உங்களை ஆட்சி செய்யும் பொழுது நீங்க விழிப்புணர்வா இருக்கீங்க.
ம்.
எங்களுக்கு என்ன பண்றது, எங்க மண்ணை சார்ந்தவர்கள் எங்களை ஆட்சி செய்யவில்லை, அதனால வந்து இது போல அடிகள்லாம் வந்து போலீஸ்காரர்களே வாங்க வேண்டியதா இருந்தா நான் பாக்குறேன்.
ம்.
உண்மையா நம்ம இதை கண்டிக்கிறோம். இவ்வளோ ஒரு துணிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு ஒழுங்கான ஒரு கணக்கு வழக்குன்றது இவங்க கிடையாது.
முடியாது.
பல தமிழ் தேசிய அமைப்புகள், பல முற்போக்கியங்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழர்களுக்கு இங்க வேலை கிடையாது, நீங்க ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துங்க, நீங்க இதை ஒழுங்குபடுத்துங்க சொல்றாங்க.
கிடையாது. ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, வட இந்தியர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தேவை ஓட்டு தான், ஹிந்தியில பிரச்சாரத்தை நீ அடி, அவங்ககிட்ட போய் ஓட்டு கேளுன்னு சொல்லிட்டு பண்றாங்க.
ம். ம். அவங்களுக்கும் ஒரு வோட்டர் ஐடிய குடுத்து, அவங்களையும் இங்கேயே மொத்தமா உட்கார வச்சிடலாம்.
இல்ல ஓட்டர் ஐடி கொடுக்கறதெல்லாம் யாரும் தடுக்கலாம் முடியாது. நம்ம ரொம்ப பிற்போக்குத்தனமாலாம் பேச முடியாது, தடுக்கலாம் முடியாது.
ம்.
நீங்க ஒழுங்குபடுத்துங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
சொல்றது. எவ்ளோ பேர் இருக்காங்க என்னன்றது இது பண்ண.
ஆமா, ஒரு கணக்கு வழக்கே நீ இல்லாம வச்சுட்டு இருக்க, அவனுக்கே நீ எல்லாவற்றையும் வேலை வாய்ப்பு கொடுத்து இவன் என்ன பண்ணுவான்?
ம்.
அவன் படிக்கலாம், அவன் வீட்டுல வரும்னு சொல்லிட்டு வேலைக்கு வரான். தமிழ்நாட்டுல எல்லாருமே என்ன படிச்சு பட்டதாரிகளா இருக்காங்க, எல்லாம் வந்து டாக்டரேட்டா இருக்காங்க. இன்னைக்கும் இங்க பல கூலி தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வேலை பறிப்போது இல்லையா?
ம்.
அதை ஒரு அரசு ஒழுங்குபடுத்தணுன்றதை நம்ம சொல்லக்கூடியது.
சொல்றது. கண்டிப்பா சார். சார் இப்போ நம்ப நம்ம ஊர்ல இருந்தெல்லாம் யாராவது வெளியூருக்கோ, இல்ல வெளிநாடுக்கோ போய் வேல பார்க்குறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த கான்ஷியஸ் இருக்கும். நம்ம நம்ம இடத்த தாண்டி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சோ இங்க எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அதாவது குறைக்க போற இடத்துல, அதாவது ஒரு டைலாக் ஒண்ணு இருக்கும், அதாவது குறைக்க வேண்டிய இடத்துல குறைக்கணும்டா, கடிக்க கூடாதான்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
அதுதான் சார். அதுதான் இப்ப சொல்ல வந்தேன். அவங்க அங்க இருந்து இங்க பொழைக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஆனா இப்போ ஏதோ ஆட்சியே அவங்க மாதிரி அவங்க தான் ஆக்கிரமிப்பு ஃபுல்லா பண்ணி எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்போ கேட்கிற இடத்துல இருக்கவங்க தான் சரியான விஷயங்கள் கேட்கணும். அப்பதான் ஒரு சில விஷயங்கள் மாறும் அப்படின்றது தான் இங்க இருக்கிறது. ஆனா யாரு கேட்கணுமோ அவங்களே வந்துட்டு, ஐயோ! அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும். ஏதாவது பண்ணுவாங்க. இப்போ எனக்கு பர்சனலா நடந்த ஒரு விஷயம்னா, ட்ரெயின்ல நாங்க போயிட்டுருக்கோம். ரிசர்வ் பண்ணியிருக்கோம். உட்கார்ந்துட்டுருக்கோம். ஆனா நாங்க ஏறதுக்கு முன்னாடி அங்க ஃபுல்லா அவங்க எல்லா எல்லா கம்பார்ட்மெண்ட்லயும் ஃபுல்லா உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க வந்து இது எங்க சீட்டு எழுந்திருச்சு போங்க அப்படின்னா கூட, ரெஸ்பாண்டே இல்ல.
ம்.
கையில டிக்கெட் வச்சிருக்கோம், எழுந்து போங்கன்றப்போ ரெஸ்பாண்ட் இல்ல. டிடிஆர் கிட்ட வந்து கேட்கிறப்போ அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க, அவங்க ஏதாவது சொன்னா அவங்க ஏதாச்சும் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நாங்க அவங்க கூட தான் 6-7 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தோம்.
ஓ! டிடிஆரே சொல்றாங்க அத. ம். இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசம் பாருங்க.
நாங்க காசு கொடுத்து வாங்கின டிக்கெட்ல வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு அவங்க கூட தான் வந்தோம்.
ம்.
ஸோ இப்படிதான் இருக்கு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, யாரு கேட்கணுமோ, யாரு கேட்கிற இடத்துல இருக்காங்களோ அவங்களே இந்த மாதிரி அமைதியா போறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை வந்திருக்குல்ல சார். ஸோ இதை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த ஒரு கட்டமைப்பு எப்படி இருக்கு?
இல்ல நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு அண்ணன் seeman போன்றவர்கள் அல்லது தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள்லாம் விமர்சனம் பண்ணுவானுங்க. என்னன்னா வந்து தமிழர்களே ஆட்சி செய்யணும்னு பேசுறா, நீங்கள்லாம் பாசிசம் பேசுறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு தமிழர் நிலத்தில் ஒரு தமிழர் ஆட்சி செய்யாத நிலை இருக்கும்போது இது போல விஷயங்கள் நடக்க தான் செய்யும்.
நடக்கதான் செய்யும்.
நீங்க வந்து தமிழ் உணர்வான பல இயக்கங்கள்லாம் இருக்காங்க. இன்னைக்கு not only அண்ணன் seeman மட்டும் சொல்ல, அண்ணன் திருமா இருக்காரு, வேல்முருகன் இருக்காரு, இது போன்றவர்கள்லாம் தொடர்ந்து இந்த வட இந்தியர் இஷ்யூல நீங்க ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதை நீங்க ஒழுங்குமுறைப்படுத்துங்கன்றது வலியுறுத்துறாங்க. ஆனா இவங்க எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. என்னடா இவன் வட இந்தியன் சொல்றான், நமக்கு என்னடா தெரியும், நமக்கு ஓட்டு போடுறதாடா தெரியும், ஓட்டுக்கு பணம் கொடுத்தானே தெரியுன்ற மாதிரி இவங்களுடைய கான்செப்ட்.
ம்.
நீங்க தமிழர் இல்லாத கையில ஆட்சி இருக்கும் வரை இது போன்ற அவலங்களை நாம் சந்தித்துக் கொண்டுதான் இருப்போம்.
இருக்காங்க.
நான் 2 நாள் முன்னாடி ஒரு செய்தி பார்க்கிறேன். ஒரு வட இந்தியன் ஒரு சின்ன ஒரு குழந்தை, ஒரு பையன் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண போறான். அவனை கூப்பிட்டு சம்மடி அடிச்சிருக்காங்க.
சார் ஆமா, ஆமா.
ஆமா.
ஆ.
அப்போ இது போல அட்ராசிட்டிலாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஒழுங்குமுறையே இல்லாம ஏனோ தானமான ஒரு கவர்மெண்ட் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த கவர்மெண்ட்டை தான் நான் குறை சொல்லுவேன். ஏன்னா அவங்கள ஒழுங்குபடுத்த விட வேண்டியது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் தான்.
ம்.
இதுக்கும் காரணம் modi தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், modi நீ காரணம் சொல்ற இல்லையா, தப்புன்னு சொல்ற இல்லையா, நீ சரிப்படுத்து, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, நீ சரிப்படுத்து.
ம்.
நீ என்ன பண்ற, நீ வேடிக்கை பாக்குற, உன்னுடைய கவர்மெண்ட்லேயே வேலை செய்யற காவல்துறையை அடிக்கிறானுங்க, அதையும் நீ வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்க.
கண்டிப்பா சார். சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு லண்டன் போயிருக்காரு முதலீட்டை கொண்டு வரதுக்கு. என்னோட கொஸ்டின் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் போனாங்க, முதலீடு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எந்த ஒரு மாற்றமும் நிகழ. அப்போ முன்னாடி கொண்டு வந்த முதலீடு என்ன ஆச்சு அப்படின்றது பல பேரோட கொஸ்டினா இருக்கு சார். உங்களோட
நீங்க முதலீடு கொண்டு வரது போற முதலீடு தான் கொண்டு வர போனாருன்னு நீங்க பாக்குறீங்க. நான் ஒரு நல்ல ஒரு சுற்றுலா போயிருக்கேன், ஒரு மனசை வந்து இல்ல நான் ஒரு போனோம் தான் விருப்பப்படுறேன். ஏன்டானா இங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கண்மூடி விழித்தாலே நம்மவர்கள் என்ன செய்வார்கள்னே தெரியல. யார் அந்த நம்புவார்கள்னா அமைச்சர்கள்.
ம்.
உடனே வந்து பொன்முடி போன்றவர்கள் ஈ ஈன்னு சிரிப்பாங்க, அவங்க கைத்தட்டி சிரிப்பாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்லாம் நமக்கு வேணாம், கொஞ்ச நாள் நமக்கு போய் இருப்போம். ஏன் நான் வரவேற்கிறது, ஏன் முதலமைச்சர்னா வெளிநாடு சுற்றுலா போகக்கூடாதா என்ன?
அப்படிலாம் இல்ல, போகட்டும்.
போட்டோம். நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அவங்க மனைவியோட போனதெல்லாம் விமர்சனம் பண்றாங்கன்னா அதை வரவேற்கிறேன். ஏன் அவர் மட்டும் தான் போகணுமான்னா, அவர் குடும்பம் இல்லை, அவங்க குடும்பம் எவ்வளவு பேர் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அவங்க பெரிய குடும்பம், அவங்க தமிழ்நாட்டிலே பெரிய குடும்பம். அந்த குடும்பமா போட்டோம், இன்ப சுற்றுலா இருக்கட்டும், நல்லா சந்தோஷமா இருக்கட்டும். முதலீடு நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ம்.
எதிர்கட்சியெல்லாம் கேட்கறாங்க இல்லையா, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இது வரைக்கும் கிடையாது. அதாவது ஒரு அறிக்கை ஒன்று இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. குறிப்பா இது ஏடிஎம்கே சைட்ல இருந்தே நிறைய விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் படிச்ச ஒரு விஷயம். இதுல இவங்க வந்து ஏடிஎம்கே உடைய ஆட்சி காலத்துல 2015-16 வந்து நார்டெக்ஸ் அப்படின்ற ஆலயத்தை வந்து அடிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க கிட்ட தான் நாங்க ஒப்பந்தத்தை போட போறோம்னு இவங்க சொல்றாங்க. அதே போல 2019 பாத்தீங்கன்னா 300 மெகாவாட்டுக்கு காற்றாலை திட்டத்தை வந்து ஏடிஎம்கே ஆட்சி காலத்திலே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வந்து நாங்க புதுசா கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க. இவர் போயிருக்கிறது முதலீடை வந்து ஏற்கிறதுக்கு கிடையாது, முதலீடை ஈர்க்கிறதுக்கு கிடையாது.
ம். கிடையாது.
ஏற்கனவே இருந்த முதலீட்டை விரிவாக்கம் வந்து பண்ண போயிருக்காங்க.
பண்றதுக்கு.
ஆனா மக்கள் முதலீடு என்னவா வந்து சேரும்?
ம்.
ஸ்டாலின் அவர்கள் தான் இத்தனாயிரம் கோடி முதலீடை வந்து கொண்டு வந்தாரு.
ம்.
சரி, நீங்க முதலீடெல்லாம் கொண்டு வந்தீங்க இல்லையா, யாருக்கு நீங்க வேலை கொடுத்துருக்கீங்க?
ம்.
எங்க பார்த்தாலும் நார்த் இந்தியன்ஸா இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்க குறிப்பா இந்த பட்டரவாக்கம், அம்பத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் நகரங்கள், சென்னை போன்ற இடத்துல நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அங்க வேலை செய்யறவங்க கூட நார்த் இந்தியன்ஸ் தான் வேலை செய்யறாங்க.
ம். ம்.
இங்க வந்து கட்டட வேலை செய்யறதுக்கும் நார்த் இந்தியன்ஸ் தான், பானிபூரி கடையில நார்த் இந்தியன்ஸ் தான், ஹோட்டல் போனாலும் நார்த் இந்தியன்ஸ் தான், நீ எங்க திரும்ப நார்த் இந்தியன்ஸ் தான்.
ம். ம்.
ஆனா நீங்க கொண்டு வர முதலீடு யாருக்கானது?
நார்த் இந்தியன்ஸ். ம்.
இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல வந்து ஃபாக்ஸ்கான் ஒரு நிறுவனம் வந்து தொடங்கினாங்க. இன்னைக்கு அது என்னவா இருக்குன்னு ஒரு கேள்விக்குறி.
ம்.
நோக்கியான்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல ரொம்ப பிரம்மாண்டமா தொடங்கப்பட்ட ஒரு கம்பெனி.
ம்.
நோக்கியாவை இழுத்து மூடிட்டாங்க.
மூடிட்டாங்க.
அப்ப இழுத்து மூடப்பட்ட அந்த இடத்துல வேலை செஞ்ச தமிழர்களுக்கு எந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் வந்து ஒரு மாற்று வந்து பண்ணிருக்கு? இல்ல. நாங்கள் அதிமுகவிற்கு மாற்று நீங்க வந்தீங்க, சரி ஓகே, அதிமுக கவர்மெண்ட்ல முதலீடுகள்லாம் தப்பா போயிடுச்சு, நீங்க என்ன சரியா பண்ணிருக்கீங்க?
ம்.
நீங்க உங்களுடைய தேர்தல் நேரத்தில் குறிப்பா இது போல பெருநிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பெருநிறுவனங்கள் எல்லோருக்குமான அந்த தேர்தல் செலவுக்கு நிதியெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம்.
இவங்க அவங்க நிதியை வந்து இவங்க கிட்ட பல நிதிகள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த நிதிகளுக்கு கூடுதலான நிதியை கொடுக்கறதுக்காக இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
குட். ம்.
இப்போ கூட பாருங்க, அண்ணன் அண்ணன் நம்ம அண்ணன் சொல்றதா என்னன்னு சொல்றது தெரியல. ஏன்னா வருங்காலத்துல அவர் துணை முதலமைச்சர் ஆயிடுவாரு, என்னோட சின்ன பையனா தான் இருப்பாரு. அண்ணன் இன்பண்ணா பாத்தீங்கன்னா இப்போ இட்லி கடைக்கு வந்து அவர் தான் வந்து ப்ரொடியூசரா வந்து தனுஷ் அவர்கள் கூட போட்டிருந்தாங்க.
போட்டுட்டு.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய சொத்து மதிப்பு 10 கோடிக்கும் குறைவு. நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா 100 கோடிக்கு மேல பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு ஏது துட்டு உங்களுக்கு?
எ எக்ஸாக்ட்.
நான் கேட்கிறேன், இவங்களுக்கு எப்படி காசு வரும்?
ம்.
எனக்கு தெரிஞ்சு உதயநிதி அவர்கள் வந்து ஆதவன்ற படமா எனக்கு சரியா தெரியல, ஏதோ ஒரு படத்துல தான் ப்ரொடியூசரா அறிமுகமாகறாரு.
ம்.
ரெட் ஜெயண்ட் மூவி அதெல்லாம் வந்து அப்பதான் உள்ள வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
உங்களுக்கு ஏது காசு? உங்களுக்கு இத்தனாயிரம் இத்தனை இத்தனை நூறு கோடி நீங்க கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு பணம் ஏது? அப்ப இந்த பணம்லாம் ஏதுன்னா இந்த மாதிரி பல நிதிகள்லாம் ஒன்று சேர்ந்தா பணம் வருதுன்றதை எல்லாம் விமர்சனம் பண்றாங்க.
ம்.
ஒரு சின்ன பையன் அவருடைய தலைமையில இவ்வளவு பெரிய படத்தை வந்து கொண்டு வராங்க. தமிழ்நாடு முழுக்க அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னா உங்களுக்குலாம் ஏது காசு?
ம். ம்.
முதலமைச்சருக்கு வந்து சொந்த கார் கூட கிடையாது.
ம்.
ஆனா டிஃபெண்டர் கார்ல வர்றாரு. நான் சொல்றது அவருடைய எலெக்ஷன் கமிஷனர் கொடுத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்த கார் கிடையாது, டிஃபெண்டர் கார் இருக்குது.
கிடையாது.
அது யார் பேர்ல இருக்குதுன்னா ரெட் ஜெயண்ட் பேர்ல இருக்குது. ரெட் ஜெயண்ட் பேர் யாருன்னா, ஈவன் இன்னைக்கு நீங்க ரெட் ஜெயின்ட்ல வந்து நம்ம அண்ணன் உதயநிதி பங்குதாரரே கிடையாது.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா அவர் எப்ப அமைச்சரா வந்து துணை முதலமைச்சர் அமைச்சர் ஆனாரு அப்பவே அவரோட பங்கெல்லாம் விட்டு வந்துட்டாரு.
அப்பவே அதுல இருந்து ம்.
ஆனா இன்னைக்கு அந்த பங்குக்கெல்லாம் யாரா ஓனர்னா உதயண்ணாவுடைய அன்பு மகன் இன்பநிதி தான் வந்து ஓனர் ஆயிட்டாரு.
ம்.
அவருடைய தலைமையில படம் வருது. அப்போ எந்த விதமான பொருளாதார வசதியும் இல்லாமல் நீங்கள் எங்கிருந்தோ வந்தீர்கள்னு சொல்றாங்க. நான் அப்படிலாம் கூட விமர்சனம் பண்ணல உங்களை. நீங்க ஏதோ வந்துட்டீங்க, உங்க அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு திரை வசன கர்த்தா, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அவர் வந்து நல்ல ஒரு திரைப்பட ஆசிரியர் தான், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதுல மட்டுமே சம்பாரிச்சு, அப்படி தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு எங்களுக்கு எதுவுமே சொத்து இல்லன்னு சொல்லக்கூடிய அவங்க தான் இன்னைக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய படங்களெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
மிகப்பெரிய பட்ஜெட் அதெல்லாம் சாதாரண கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு 100 கோடி, 200 கோடி படத்துக்கு செலவு மட்டுமே ஆகும். அதன் பிறகு வரக்கூடிய வருமானம்லாம் அப்பாற்பட்ட விஷயம்.
ஆயிட்டு. ம்.
ஸோ அப்படிதான் இவங்க முதலீடை ஈர்க்கிறேன், அதை ஈர்க்கிறேன், இதை ஈர்க்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களுடைய சொத்துக்கள் வந்து அதிகமாக ஈர்க்கப்பட்டிருக்குன்றது தான் உண்மை.
கண்டிப்பா சார். முதலீடு வருது அப்படின்னா ஸ்டேட் மேல இருக்க கடன் வந்துட்டு குறையணும் அப்படின்றது தான் இருக்கணும். ஆனா இப்போ நாளுக்கு நாள் ஸ்டேட் மேல இருக்க கடன் வந்துட்டு அதிகரிச்சுட்டே போதே சார். இத எப்படி பாக்குறது?
ஆமா, இப்ப ரூ. 1000 அடுத்த முறை எவ்வளவு தெரியுமா? ரூ. 1500. ரூ. 1500 குடுக்க போறாங்க. ஒருவேளை திமுக தப்பி தவறி வந்துருச்சுன்னா, ரூ. 1500ல ஒரு வீட்ல கூட வறுமையே இருக்காது. எந்நேரமும் நம்ம வீட்ல வந்து பஞ்சத்துக்கு பஞ்சமே இருக்காது. தமிழ்நாடு முழுக்க பாலும் தேனும் ஆறா ஓடிட்டு தான் இருக்கும்.
இத எப்படி பாக்குறதுன்னு தெரியல சார். சார் ஆக்சுவலா
நான் தான் சொல்றேன், ரூ. 1000க்கு ஓட்டு போடுறாங்கன்னா, அப்ப மக்கள் எந்த வச்சிருக்கீங்கன்னு ஒண்ணு கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஆனா இப்போ மக்கள் எத்தன பேர் மாறியிருக்காங்கன்றது தெரியல. எப்படி ஒரு ஒரு வருஷமும் இத பத்தி தான் நம்ம பேசுறோம். யாரும் வந்துட்டு காசு வாங்காம ஓட்டு போடுங்க, கரெக்ட்டான ஆளுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னாலும்.
இல்ல நான் காசு வாங்காம ஓட்டு போடலாம் சொல்லல. நான் என்ன சொல்றேன், நீங்க காசு வாங்க, வாங்காம போங்க. ஆனா ரூ. 1000க்கெல்லாம் ஓட்டு போடும்போது தான் நமக்கு ரொம்ப கோவமா இருக்குது மக்கள் மேல.
ம். ம்.
இந்த ரூ. 1000ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்சு கறியே ரூ. 200 ரூ. 300ங்க.
சார் இன்னும் அதிகமாயிடுச்சு சார்.
மாசத்துக்கு அதுதான் சொல்றேன் நானு. நீங்க மட்டன்லாம் எடுத்தீங்கன்னா ரூ. 800 ஒரே நாள்ல காலி.
ம்.
அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த ரூ. 1000ல? இதுல வேற அந்த வாய்க்கிழிய வந்து பேசுறாங்க. பெண்களுக்கு ரூ. 1000 கொடுத்து விட்ட ஒளி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்ல போல இருக்குது கொஞ்சம் கூட இவங்க பேசுறவங்களுக்கு.
ஆமா. கண்டிப்பா சார். இந்த இந்த வருஷமாவது மாறுமா அப்படின்றத பார்ப்போம் சார். எங்க போய் முடியும்னு தெரியல. சார் இப்போ திருநெல்வேலியில வந்துட்டு மருதகுளத்தை சேர்ந்த மாரியப்பன் அப்படின்ற ஒரு நபருக்கு வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி பில் எனக்கு கேட்டோனே ஷாக் ஆயிடுச்சு சார். 1,60,00,000 வந்திருக்கு. இப்படி நிர்வாகிகளோட இந்த மாதிரி நிர்வாகத்தோட இந்த மாதிரி ஒரு செயலை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த அளவுக்கு?
1 கோடி அப்படின்ற மாரி 1 கோடிலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீங்க எனக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஒரு பெரிய பெரிய ஒரு நிறுவனம்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அவங்களுக்கெல்லாம் கூட 1 கோடி வந்து பில் வருமான்னு சொல்லிட்டு தெரியல.
தெரியல.
ஆனா ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலிக்கு வந்து ரூ. 1 கோடி பில்லு போட்டிருக்காங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு இந்த ஆட்சி இருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஏன்னா மின்சாரத்துறை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அண்மையில வந்து ஒரு தூய்மை பணியாளர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்து போறாங்க.
ம்.
இந்த மின்சாரத்துறையினுடைய அலட்சிய போக்குனால ஒரு உயிரே வந்து போயிருக்கு.
போயிடுச்சு.
இன்னைக்கு இவ்வளவு பெரிய பில் வந்திருக்கு. இவங்க மின்சார கட்டணத்தை நாங்கள் குறைப்போம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
என்னவா குறைச்சிருக்காங்க ஒரு பெரிய ஒரு கேள்வி.
ம்.
மாதத்திற்கு ஒரு முறை வந்து மின் கட்டண பில் நாங்க கொடுப்போம், 2 மாசத்துக்கு ஒரு முறை கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தீங்க.
குடுப்போம்.
அதுவும் ஆட்சி முடிய போது இது வரைக்கும் வரல.
ம். வரல.
இந்த ஆட்சி எளிய மக்களுக்கான ஆட்சி, அதுக்கு ஸ்டாலின் அவர்களே சாட்சின்னு சொல்றீங்க. 1 கோடி தான் சாட்சி அதுக்கு. 1 கோடி ரூபாய் எப்படி பில் வரும்? 1 கோடி ரூபாய் வந்து நீங்க 1 கோடியே 61 லட்சத்தி சம்திங் ஒரு பல ஆயிரம் அந்த பில் வந்து.
சார் அந்த 60,00,000 விட்டுட்டீங்க சார். ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு இந்த ஆட்சியினுடைய அலட்சிய போக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என்னன்னா, நீங்க மின்சாரத்துறை மட்டுமே எடுத்துட்டீங்கன்னா, குறிப்பா நீங்க சென்னை போன்ற நகர பகுதிகள்ல இருக்கிறீங்க, இல்ல ஒரு முக்கியமான நகர பகுதிகள்லாம் இருக்கிறீங்கன்னா, உங்க வீட்ல அதிகமான கரண்ட்லாம் ஆஃப் ஆகாது.
ம்.
ஆனா இந்த வெயில் காலம்லாம் வந்துருச்சுன்னா, இந்த கிராமப்புறங்கள்ல மக்கள் படக்கூடிய அந்த பாடு இருக்கு இல்லையா? ரொம்ப அதிகம்.
ஆமா சார்.
1 ஹவருக்கு ஒரு முறை கரண்ட் ஆஃப். இப்ப நமக்கே தெரியும்.
Current off. ம்.
2 மணி ஆயிடுச்சா, என்னடா இன்னும் கரண்ட் ஆஃப் பண்ணல, டப்புன்னு கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம், 1/2 மணி நேரம் கரண்ட் வரும்.
ம்.
ஈவன் பல இடத்துல பார்த்தீங்கன்னா, அந்த கரண்ட்டே உங்களுக்கு அதிகமா குடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களோட வோல்டேஜே கம்மி பண்ணுவாங்க. கம்மி பண்ணி நம்முடைய கரண்ட் எல்லாம் சேவ் பண்ணி யாருக்கு குடுக்குறாங்கன்னா, பெரிய பெரிய ஆலைகள், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தான் குடுக்குறாங்க.
நிறுவனங்களுக்கு.
ஏன்னா ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்கான்.
ம்.
இவ்வளோ மெகாவாட் மின்சாரம் நான் உனக்கு குடுப்பேன்ற ஒப்பந்தத்த போட்டு வச்சிருக்கான். அப்போ யாரோ ஒரு தனியாருக்கு எவனோ ஒருத்தன் வந்து இங்க வந்து அவனுடைய வயிற வளர்த்துட்டு போறதுக்கு, நீ மக்களுடைய மின்சாரத்த புடுங்கி வந்து குடுத்து ஏழைகளோட வயித்துல வந்து அடிக்கிறீங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு கூடுதல் சிறப்பா வந்து இது என்ன பிரமாதம் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்ற மாரி ரூ. 1 கோடி வந்து பில் வந்து குடுத்துறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது ஒரு எரர் மிஸ்டேக்லாம் நீங்க சொல்ல முடியாதுங்க.
ம்.
தமிழ்நாட்டு கவர்மெண்டோட மின்சாரத்துறை அந்த லட்சணத்தலாம் இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் அது.
இருக்கு. ம்.
இப்போ நெறைய இடங்கள்ல வந்து மின் ஒயர் தாக்கி வந்து இறக்குறாங்கன்னா, இந்த குறிப்பா தூய்மை பணியாளர் இஷ்யூ நீங்க எடுத்தீங்கன்னா, அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க.
ம்.
அங்க ஒயர் அறுந்து போனத நாங்க பார்த்தோம்.
ம்.
நாங்க ஃபோன் பண்ணி சொல்றோம். ஒயர் அறுந்து போயிருச்சுன்னு சொல்லிட்டு கண்டுக்கல. அந்த அம்மா வந்து ஒயர் தாக்கியிருக்காங்க.
ம்.
அத ஒருத்தன் காப்பாத்த போன ஷாக் அடிச்சதுனால பின்னாடி வந்துட்டு இருக்காரு.
ம்.
ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த மாரி வந்து இவங்க ஒயர் தாக்கப்பட்டு இறந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்ப இறக்கலன்றதான் தெரியல. 1/2 மணி நேரம் கழிச்சு தான் கரண்ட்டே ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
1/2 மணி நேரம் அவங்க மின்சாரத்தால தாக்கப்பட்டிருக்காங்கன்னா, அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் அது.
ம்.
ஆனா இந்த கவர்மெண்ட் அப்படிதான் இருக்கு.
இருக்கு.
ஸோ இந்த ஒரு கவர்மெண்ட் அப்படின்றது முழுக்க முழுக்க வந்து மக்களுக்கு எதிரான ஒரு கவர்மெண்டா இருக்கு. அலட்சிய போக்குல இருக்காங்க. ஆணவத்துல இருக்காங்க. நம்மள என்ன பண்ண முடியும்?
ம்.
ஏன்னா நம்ம தான் தொடர்ந்து நம்ம பொற்கால ஆட்சியா குடுத்துட்டு இருக்கோமே.
ஆச்சு.
இந்த பொற்கால ஆட்சி குடுக்கும்போது சும்மா போராட்டம் பண்றேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம டென்ஷன் குடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்காரு. சைக்கிள்லாம் ஓட்டிருக்காருன்னு நெனைக்கிறேன்.
சரி, இப்போ ரீசென்ட் டைம்ஸ்ல எக்கச்சக்கமான விஷயங்கள் நாமளும் பேசிட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இங்க மாற வேண்டியது அரசாங்கமா, மக்களா அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கு. எப்படி மாறும் அப்படின்றது தெரியல. 2026க்கு மேலயாவது பொற்கால ஆட்சி நிஜமாலுமே வருதா அப்படின்றத பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.